ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பப்பாயா மில்க் ஷேக் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்காக நான் நல்ல பழுத்த பப்பாயாவை கட் பண்ணி வச்சுருக்கிறேன். பழுத்த பப்பாளினா யாருமே சாப்பிட மாட்டாங்க, சும்மா கொடுத்தோம். அப்படி மாதிரி மில்க் ஷேக் பண்ணி கொடுத்தோன்னா சூப்பராக குடிச்சிருவாங்க. 1 மினிட்ல காலி ஆகிடுங்க. இந்த பப்பாயா மில்க் ஷேக் செய்கிறதுக்கு நல்ல பழுத்த பப்பாளி வேணும். அதுக்கப்புறம் கொஞ்சமாக ஃப்ரெஷ் மில்க்கு, சுகரு, அப்புறம் ஐஸ் க்யூப்ஸ். ஐஸ் க்யூப்ஸ் வந்து ஆப்ஷனல் தான். குழந்தைங்களுக்கு கொடுக்குறதா இருந்தால் ஐஸ் க்யூப்ஸ் இல்லாமலே கொடுக்கலாம். பெரியவங்களுக்குன்னா ஐஸ் க்யூப்ஸ் போட்டு கொடுக்கலாம். நல்லா ஜெல்லுன்னு சூப்பராக இருக்கும். இப்போ இது நல்லா மிக்சியில் போட்டு அடித்து எடுத்துகிட்டு வந்துடலாங்க. பாருங்கள், நம்ம நல்லா அடித்து எடுத்துகிட்டு வந்துட்டோம். பாருங்கள், இப்போ நம்ம ஐஸ் க்யூப்ஸ் போட்டுடலாம். உங்களுக்கு தேவைன்னா போடலாம், இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிக்கலாம். நான் ஒரு 3 க்யூப்ஸ் போட்டிருக்கிறேன். இப்போ ஃப்ரெஷ்ஷான மில்க்கும் சேர்த்துடலாம். நீங்கள் ஆல்ரெடி மில்க்கை சூடு பண்ணி ஆற வச்சு அந்த மில்க்கை கூட சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி ஃப்ரெஷ்ஷாக தான் சேர்த்துருக்கிறேன். தேவையான அளவுக்கு சுகர் போட்டுடலாம். பப்பாயால் ஆல்ரெடி இனிப்பாக தான் இருக்கும். இருந்தாலும் ஒரு 1.5 ஸ்பூன் இல்லை ஒரு 2 ஸ்பூன் சுகர் சேர்த்துடலாம். குழந்தைங்களுக்கு ரொம்ப இனிப்பாக இருந்தால் டக்குன்னு குடிச்சிருவாங்க, அவங்களுக்காக தான். இப்போ நான் இது எல்லாத்தையும் மட்டும் நல்லா அடித்து எடுத்துகிட்டு வந்தாச்சு. அவ்வளோதான், நம்மளுடைய பப்பாளி மில்க் ஷேக் சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. எல்லா குழந்தைங்களுமே பப்பாயா வந்து சாப்பிட மாட்டாங்க. இந்த மாதிரி ஜூஸ் போட்டு கொடுத்தோன்னா நல்லா சூப்பராக விரும்பி சாப்பிடுவாங்க. உடம்புக்கு ரொம்பவுமே நல்லது, நிறைய விட்டமின்ஸ் எல்லாம் இருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், கண்டிப்பாக உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கும். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் நம்ம அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். Thank you.